வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு சுறா ஒரு மனுஷனை சாப்பிட்டுட்டதா இப்ப மிகப்பெரிய அளவுக்கு அர்ஜென்ட்ல ஒரு விஷயம் பேசு பொருளா மாறி நிக்குது. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சியில போலாம். சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு மலைப்பாம்பு ஒரு மூதாட்டிய விழுங்கிடுச்சு அப்படின்ற செய்தியை பார்த்துருந்தோம். அதை பார்த்துட்டு எல்லாருமே என்னப்பா இதெல்லாம் இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு ஆதங்கப்பட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சுறா மீன் ஒரு மனுஷனை கடிச்சு சாப்பிட்ருக்குங்க. இது ஏதோ செய்தியா தகவலா வெளியே வந்தது கிடையாது, உண்மை. ஏன்னா ஆதாரமே இப்ப வெளியிட்டாங்க. அப்பேற்பட்ட விஷயம் அர்ஜென்டினா நடந்திருக்கு. டியாகோ பாரியா, முப்பத்தி ரெண்டு வயசான இவருக்கு ஒரு மனைவி, மூன்று குழந்தைங்க. இவரோட ஒட்டுமொத்த குடும்பமும் லயனல் மெஸ்ஸி இருக்கார்ல, அவரோட தீவிரமான பக்தர்கள். அர்ஜென்டினால ஒரு ஆயில் கம்பெனில இவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. யாரு? பரியா. கடந்த பிப்ரவரி மாசம் பதினெட்டாம் தேதி என்ன ஆகுது, இவர் வீட்டில் அவரோட ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு போறாரு, இது போல சுபுட் ப்ராவின்ஸ்ல இருக்க ஒரு கடலோர பகுதிக்கு நான் போறேன், இங்க இருந்தா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு, நான் அங்க ஒரு சின்னதா டிரைவ் மாதிரி போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அவரோட குவாட் பைக் ஒன்று எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கடற்கரை ஓரமா அவரு பயணம் பண்ணியிருக்காரு. போன அவரு ரெண்டு மணி நேரம் ஆகுது, மூணு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் கிடக்குது, வீட்டுக்கு வரல. அவங்க மனைவிக்கு சந்தேகம். ஏன்னா மூன்று குழந்தைங்க பிளஸ் அவங்க நாலே பேர் தான் ஒட்டுமொத்தமா வீட்டில் இருக்காங்க. அந்த ஃபேமிலியோட பில்லரு டியாகோ தான், அவரை காணோம். இவங்க சரி இன்னும் ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்றாங்க. ரெண்டாவது நாளும் காணோம். அதுக்கப்புறம் பொறுக்க முடியாதுன்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டாங்க. கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்ட அதிகாரிகள் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அவர் எங்கெங்கெல்லாம் போனாரு, அந்த கடற்கரை ஓரம் சொன்னாங்களா அந்த இடத்துக்கே நேராக போயிட்டு தடயங்கள் எதனா இருக்கான்னு பாக்குறாங்க. அங்க வண்டி போனதுக்கான அந்த குவாட் பைக் போனதுக்கான அந்த டயர் அச்சு இருக்கு பார்த்தீங்கன்னா அது இருந்திருக்கு. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. முடிவுல என்ன ஆகுதுன்னா, கடந்த பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க ரிவீல் பண்றாங்க. இந்த கடற்கரையில குவாட் பைக் சேதமடைஞ்ச நிலையில கடந்திருக்கு. அவர் யூஸ் பண்ண பைக்கு தான். அண்ட் அவர் பயன்படுத்தின ஹெல்மெட்டும் அதே ஸ்பாட்ல கடந்திருக்கு, எடுத்திருக்காங்க. கடலுக்குள்ள அவர் விழுந்திருக்கலாம் அப்படின்ற சந்தேகத்தை போலீசார் முதற்கட்டத்தில் எழுப்பினாங்க. இதுக்கப்புறம் ரெஸ்கியூ ப்ராசஸ்ல நிறைய அதிகாரிகள் ஈடுபட்டாங்க. நிறைய பேரும் போட்ஸ் எடுத்துக்கிட்டு கடல்ல ஃபுல்லா சுத்தி தேட ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள்னு நாட்கள் போய்கிட்டே இருக்கு. ஆனா அவர் கிடைக்கவே இல்லை. இந்த மனைவிக்கு ஒரே பதட்டம். ஏன்னா மூன்று குழந்தைங்களை கையில வச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்றது, அவ்வளவு பதட்டத்துல அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. கடந்த பிப்ரவரி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு மீனவர் அந்த சுபிட் ப்ராவின்ஸ்ல கடல்ல மீன் பிடிச்சிட்டு இருந்த ஒரு மீனவர் திடீர்னு ஊடகங்களை சந்திச்சாருங்க. அப்ப என்ன தெரியுமா சொன்னார் அவரு, இது போல நான் வலை விரிச்சேன், அப்ப என் வலையில மூணு ஸ்கூல் sharks மாட்டுச்சு. இந்த sharks ல இது ஒரு வகைங்க, சுறாக்கள்ல இது ஒரு வகை, ஸ்கூல் sharks ன்னு சொல்லுவாங்க. அது மூணு மாட்டுச்சு. அதை எடுத்து நான் வெட்டினேன். அதோட வயிற்றுக்குள்ள இருக்க பொருட்கள்லாம் அப்புறப்படுத்தலாம் வெட்டும் போது அதுக்குள்ள ஸ்கின் இருந்திருக்கு, மனுஷனோட தோல்ல அது இருந்திருக்கு, ஃபேட் இருந்திருக்கு, அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு கை ஒன்று இருந்திருக்குங்க உள்ள. இந்த விஷயத்த ஒரு ஊடகத்துல பேச பேச அங்க அப்படியே கேமரா பேன் ஆகுது. அந்த சுறாவோட வயிற்றுக்குள்ள இருந்த பொருட்கள்னு அதையெல்லாம் காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் டியாகோவோட மனைவி வீட்டுல இருந்தபடியே டிவியில பாத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்த அதிர்ச்சியில உறைஞ்சு போறாங்க. அவங்க ஹஸ்பண்டோட கை மாதிரி இருக்குன்னு பதறாங்க. இதுக்கப்புறம் அந்த மீனவர் எங்க இருக்காரு, அவர் எப்ப மீனை பிடிச்சாரு, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த குறிப்பிட்ட ஸ்பாட்டுக்கே கிளம்பி போயிட்டாங்க. யாரு? டியாகோவோட மனைவி. போகும்போதே போலீஸ்கிட்டே சொல்லிட்டாங்க, இது என் ஹஸ்பண்டோட கை மாதிரி இருக்கு, நம்ம செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு மொத்தமா கிளம்பி போறாங்க. போயிட்டு பார்த்துட்டு அந்த இடத்துல கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இது என் ஹஸ்பண்டோட கைதான்னு சொல்லிட்டு. எதை வச்சுப்பா கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. அவரோட ஃபோரம்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டேட்டோ குத்தி இருந்திருக்காரு. அதுல ரோஸ் இருக்குல்ல, அந்த ஓவியத்தை வரைஞ்சிருக்காங்க. அது கூடவே ஜோஸ்பினா அப்படின்ற பெயரையும் அவர் பதிவிட்டிருக்காரு. ஸோ இதை வச்சுதான் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இறந்து போனது என்னோட கணவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா லா என்ஃபோர்ஸ்மெண்ட் அஃபிஷியல்ஸ்க்கு இன்னும் ஆதாரம் தேவை இல்லையா? அவங்க இதுல சந்தேகம் மட்டும் தான் ஆரம்பத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா முழுமையா அவங்க நம்பல. என்ன சொல்லிட்டாங்க அந்த ஒய்ஃபு கிட்ட, இல்லைங்க நாங்க டிஎன்ஏ சாம்பிள் கொஞ்சம் எடுத்துக்கிறோம், அந்த ஆய்வை நாங்க ஃபுல்லா பண்ணி முடிச்சிடுறோம், அதுக்கப்புறமா நாங்களே கன்ஃபார்ம் பண்றோம் இது உங்க ஹஸ்பண்டோட கையா இல்லையான்னு சொல்லிட்டுன்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு பிற்பாடு கிறிஸ்டியன் ஆன்சால்டோ அப்படின்ற ரீஜனல் போலீஸ் சீஃப் என்ன தெரியுமா அங்க ஊடகங்கள்கிட்ட சொல்லியிருந்தாரு, டியாகோ விபத்துல சிக்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருன்னா அடிச்சு தூக்கி போட்டிருக்கலாம், இது போல எந்த வார்த்தைகளும் பயன்படுத்தல, விபத்துல சிக்கி இருக்கலாம். அந்த விபத்து ரெண்டு வகையில நடந்திருக்கலாம். அதுல ஒன்னாதான் கண்டிப்பா இருக்க முடியும். அதுல ஒரு வகை, அவரு இந்த குவாட் பைக்கை ஓட்டிட்டு போறப்ப இந்த கடற்கரை ஓரமா பாறைகள் இருக்கலாம், அதுல மோதி விபத்து ஏற்பட்டு அவரு நீர்ல மூழ்கி இருக்கலாம் அப்படின்றதான் முதல் தியரி. ரெண்டாவது தியரி பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல எதனா வேற ஒரு வாகனம் கூட இம்பாக்ட் ஏற்பட்டிருக்கலாம், அந்த வாகனத்தோட இந்த வாகனம் மோதி இருக்கலாம், அதுக்கப்புறம் விபத்து நிகழ்ந்து இவர் கடலுக்குள்ள போயிருக்கலாம்னு ஒரு அசம்ஷனை முன்வைக்கிறாங்க. அப்படி ஒருவேளை செகண்ட் தியரி உண்மையா இருக்கும் பட்சத்துல இன்னொரு வாகனம்னு சொல்றாங்களே, அந்த வாகனம் எது, அது யாருக்கு சொந்தம், இதை தேடுற வேலையை நாங்க இப்ப பெருசா ஆரம்பிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு கோணங்களை விசாரணை இப்ப முடுக்கி விடப்பட்டிருக்கு. இதுக்கு நடுவில் இந்த லேடியை பத்தி சொல்லி ஆகணுங்க. வெர்ஜினியா ப்ரூகர், டியாகோவோட பார்ட்னர். இவங்க சமூக வலைதளத்துல தொடர்ந்து பதிவுகளை போட்டுக்கிட்டே இருந்தாங்க, போட்டோஸுடன் கூடிய பதிவுகளை. இது போல அவர் மாயமாயிட்டாரு, வீட்டுல மூன்று குழந்தைங்க இருந்துகிட்டு இருக்கு, இந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன ஆக போகுது, சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க டியாகோ, அது இதுன்னு அவங்க நிறைய பதிவுகளை போட்டது மட்டும் இல்லாம, இந்த இருக்கு பாத்தீங்களா லெஃப்ட்ல தெரியுதுல, இது போல அவரோட போட்டோவை போட்டு கீழே மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ விவரம் தெரிஞ்சாங்களுக்கு தெரியப்படுத்துங்கன்னு அவங்க பதிவுகளை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா கடைசியில என்னாச்சு, அந்த டாட்டு வச்சு சொல்லிட்டாங்க கிட்டத்தட்ட அவங்களோட கணவரோட பிரேதம் தான் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க போட்ட லாஸ்ட் பதிவு என்ன தெரியுமா, my heart went out to you, I love you forever அப்படின்னு போட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு இதயம் நொறுங்கி இருக்கும் பார்த்தீங்களா? என்னப்பா இது sharks வகைகள்லயே நாங்க கேள்விப்படாத ஒரு வகையா இருக்கு இந்த ஸ்கூல் sharks. இது இது போலாம் மனுஷங்களை சாப்பிடுமா, கை காலெல்லாம் பிரிச்சு தின்றுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது அரிதினும் அரிதான ஒரு நிகழ்வு தாங்க. sharks மனுஷங்களை சாப்பிடும், இது ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மைதான். ஆனா எல்லா ஷார்க்ஸும் சாப்பிடுமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் ட்விஸ்டே. அதை பத்தி நான் போக போக சொல்றேன். முதல்ல இந்த ஸ்கூல் sharks இருக்குல்ல, இதை பத்தி பார்த்துடலாம். இது அதிகபட்சமாகவே எவ்வளவு தூரம் தெரியுமா வளரும்? அஞ்சு அடி வரைக்கும் மட்டும்தான் வளரும். அதுக்கு மேல இந்த ஷார்க்ஸால வளர முடியாது.
இதோட ரொம்ப பிடிச்ச உணவுன்னு பார்த்தீங்கனாலே மீன்கள் தான். அதுலேயும் குறிப்பாக இந்த சாட்டின்ஸ் இருக்கு பாருங்க, மத்தி மீன்னு சொல்லுவோம்ல அந்த மீன், அப்புறம் இந்த midshipman, flat fish, rock fish and squid. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இது அந்த ஸ்கூல் ஷார்க்ஸோட தலைப்பகுதி. இந்த ஷேப்பில் தான் பெரும்பாலும் sharks இருக்கும் பார்த்தீங்களா, அதே ஷேப்பில் தான் இருக்குது. இது இந்த ஸ்கூல் ஷார்க்ஸோட வாய்த்தாடைங்க. இந்த ஷேப்பில் கொடுத்துருக்காங்க, குழம்பிடாதீங்க. இது மேல் தாடை, இது கீழ் தாடை. அதோட பற்கள் இருக்குல்ல, இந்த மரம் இருக்கிறதுக்கு ஒரு செயின் மாதிரி வச்சிருப்பாங்களே மிஷின் ஒன்று, செயின்சா மிஷினு, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பொடி பொடி பற்களாக இருக்கும். ஆனால் செம கூர்மையாக இருக்கும். இது இன்னும் டெப்த்தாக காட்டணும்னா இதோ இதை பாருங்க. இது மேல் தாடை இருக்குல்ல, அங்கே இருக்கிற பற்கள் எவ்வளோ ஊசி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது கீழ்த்தாடையில் அமைஞ்சிருக்க பற்கள். எந்த ஒரு ஃப்ளஷ்ஷு உள்ளே மாட்டினாலும் சதைச்சே போட்டுரும், அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கு எல்லாமே. இந்த ஸ்கூல் sharks எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மைக்ரேட்டரி ஸ்பீஷிஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இடத்துல நிலையாக வாழ்றது கிடையாது, ஒவ்வொரு இடமா மைக்ரேட் ஆகிட்டே இருக்கும், அங்கங்கே நாடோடியாக சுற்றிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இது நாடோடி வாழ்க்கையை மட்டும்தான் வாழும். இதுதான் ஸ்கூல் ஷார்க்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அந்த டாட்டூ போட்ட ஃபோராம் இருக்கு பாருங்க, அது இந்த ஸ்கூல் ஷார்க்ஸோட வயிற்றுக்குள்ள வந்திருக்கு அப்படின்னா மேபி என்ன நடந்திருக்கலாம். இந்த ஸ்கூல் ஷார்க்ஸை பற்றி நம்ம பேசும்போதே பல பேருக்கும் கூஸ்பம்பா இருக்கும், இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்ட்டு. ஆக்சுவலாக மீன்கள் அப்படின்னால ஒரு அதிசயம் தான். அதை பற்றி நீங்கள் ரீசர்ச் பண்ண பண்ண போயிட்டே இருக்கும். நாம நிலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நாம இதைத்தான் ஏதோ நாம கண்டுபிடிச்ச பெரிய வாழ்க்கை நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீர் வாழ்க்கை தான் நம்மளோட கற்பனைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இப்ப நாம நிலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க மாதிரி நீர்ல ஒரு உலகம் இருந்தா அப்படி இருக்கும். நினைச்சு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குல்ல. சரி, ஓகே விடுங்க. இந்த ஸ்கூல் ஷார்க்ஸ்க்கு அடுத்தபடியா இந்த சுறாக்கள், இந்த ஷார்க்ஸை பத்தி பொதுவான பல தகவல்கள் இருக்கு. அதை பத்தி ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். எல்லாமே உங்களை சுவாரஸ்யத்தோட உச்சிக்கே கொண்டு போகும். இந்த ஷார்க்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு வகைகள் இருக்கான் சுறாக்கள்ல மட்டுமே. இந்த ஐநூறு வகைகள்ல இது வரைக்கும் மூன்று வகையான சுறாக்கள் மட்டும்தான் மனுஷனை கடிச்ச தடயங்களை கொண்டிருக்கு. மற்றபடி எந்த ஷார்க்ஸும் மனுஷனை பெருசா தாக்கலன்னு தான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அமெரிக்கால தான் அதீத கொலைகள் ஷார்க்ஸால நிகழ்த்தப்படுதான். ஏன்னா அந்த இடத்துல தான் ஃபுல்லா அந்த கடற்கரையோரங்கள நிறைய பேர் கூடி குளிப்பாங்க பாத்தீங்களா. அந்த டைம்ல கடற்கரை வரைக்கும் கூட இந்த sharks வந்து கொன்னு இருக்கான், பல பேரை கொன்னு இருக்கான். அமெரிக்கால அதிகமா நடந்துகிட்டு இருக்கு உலக நாடுகளோட கம்பேர் பண்றப்ப. இந்த அமெரிக்கா பத்தி நம்ம சொன்னதுனாலேயே முக்கியமான இருபது சுறா வகைகளை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து டிராவல் பண்ணலாம். இந்த பட்டியலில் முதல்ல பார்க்க போறது கல்ஃப் ஆஃப் மெக்சிகோல சுத்திக்கிட்டு இருக்க ஷார்க்ஸ்லயே முக்கியமான எட்டு ஷார்க்ஸை பத்தி தான். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஷார்ட் ஃபின் மேக்கோ shark, அடுத்ததா nurse shark, great hammerhead, oceanic white tip, silky shark, great white shark, tiger shark, lemon shark. அடுத்து ஹவாயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா Galapagos shark, grey reef shark. சாண்டியாகோல எடுத்துக்கிட்டா leopard shark, seven gill shark, Caribbean reef shark, sandbar shark. Galveston எடுத்துக்கிட்டா spinner shark, bonnet head shark.
ஃப்ரெஷ் வாட்டர் ஷார்க்ஸ்ல பார்த்தீங்கன்னா முக்கியமானது புல் shark. கலிஃபோர்னியா பேஸ் பண்ணீங்கன்னா common thresher shark, blue shark and angel shark. ஒவ்வொரு சுறாவும் எவ்வளோ யூனிக்கா இருக்குல்ல அதோட ஷேப்ல. ஓகே, இந்த சுறாக்களை பொறுத்த வரைக்கும் பெண் சுறாக்கள் இருக்குல்ல, அதோட தோல் தான் ரொம்ப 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 தடிமனா இருக்குமா ஆண் சுறாவை காட்டிலும் பெண் சுறாக்களுக்கு. இதுல சில பெண் சுறாக்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் இருக்குல்ல, இதை பல மாதங்கள் கடந்தும் தன்னகத்தை சேர்த்து வச்சுக்கிற ஒரு குணாதிசயம் பெற்றதா இருக்குமா. இதுலயே ஒரு சில பெண் சுறாக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன் அப்படின்னா பார்த்தனோஜெனசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆணோட துணை இல்லாம பெண் சுறாக்களே இனப்பெருக்கத்தை அதிகரிச்சு எடுத்துட்டு போயிடும். குட்டிகளை அதுவே இண்டிபெண்டா போட ஆரம்பிச்சிடும். இப்பேற்பட்ட ஒரு தனித்துவம் பெண் சுறாக்கள் ஒரு சில பெண் சுறாக்களுக்கு இருக்கு. சுறால இருக்க இன்னொரு பிரத்யேக குணாதிசயம் என்ன தெரியுமா? எலக்ட்ரிக் சென்சஸ். அதாவது இரை இருக்குல்லங்க, சுறா எந்த இரையை வேட்டையாடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோ அந்த இரை ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்துல இருந்து அது இருக்கிற இடத்த இது இங்க இருந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இரையோட ஹார்ட் பீட் இருக்குல்ல, அது வரைக்குமே சுறாவால கரெக்டா சென்ஸ் பண்ண முடியுமா. இந்த எலக்ட்ரிக் சென்சஸ் இருக்குல்ல, இது இதுக்கு உதவுதான். அது மட்டும் இல்ல, electro magnetic fields and temperature shift இது எல்லாத்தையும் இந்த ஓஷன்ல எங்கெங்க என்னென்னதை தெளிவா தெரிஞ்சுக்கிற ஒரு வல்லமையும் இந்த சுறாக்களுக்கு இருக்கு. இதை பத்தி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், டைனோசர் வாழ்ந்த காலகட்டம் இருக்குல்ல, அதுக்கு முந்தைய காலகட்டத்துல இருந்து சுறாக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா இப்போ வரைக்கும் ஆய்வாளர்கள் அடிச்சு சொல்றாங்க. டைனோசர்ஸோட அந்த ஃபாசில்ஸ் இருக்குல்ல, இதை ஃபுல்லா எடுத்து ஆய்வு பண்ணும்போது அவங்க இந்த கிளைமை முன்வைக்கிறாங்க. அவங்க அதுக்கு முன்வைக்கிற நம்பர்ஸ் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட நானூற்று ஐம்பத்தி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சுறாக்கள் இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கு. அவ்வளோ ஏன், மனுஷங்க தோன்றுவதற்கு முன்னாடியே கூட சுறாக்கள் தோன்றி இருக்கலாம், இப்ப வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அவ்வளவுதானப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ட்ரீஸ் இருக்குல்ல, மரங்கள், இந்த மரங்கள் பூமியில தோன்றுவதற்கு முன்னாடியே சுறாக்கள் கடலை வாழ்ந்திருக்கலாம்னு சொல்றாங்க. எவ்வளவு பழமையான உயிரினம் பாருங்க. ஹாலிவுட் பிரியர்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா மெகலோடன் இந்த பேரை கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக்சுவலா இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க சுறாக்களா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி வாழ்ந்த சுறாக்களா இருக்கட்டும், இதுலயே ரொம்ப பெரிய சுறாவா வகைப்படுத்தப்படுறது இந்த மெகலோடன் தான். இந்த மெகலோடனுக்கு அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா லார்ஜ் டூத்னு சொல்லுவாங்க. ரொம்ப நீண்ட பற்களை உடைய பெரிய சுறான்னு அர்த்தம். கிட்டத்தட்ட இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததுதான் இந்த மெகலோடனா. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மீட்டராங்க. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டன்ஸா. இதோட புதைப்படிவ ஆதாரம் கிடைச்சிருந்துச்சு. இதை ஃபுல்லா ஆய்வாளர்கள் ஆய்வுக்கு உட்படுத்தின பிற்பாடு தான் இதை பத்தி ஃபுல்லா வகைப்படுத்தினாங்க. ஸோ சுறாக்கள் வகைகள்லயே இதுதான் மண்ணில் வாழ்ந்ததுலயே ரொம்ப பெருசு, எடை கூட்டினது அப்படின்னு அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க. சரி, சுறாக்கள்ல பெருசு மட்டும் தான் இருக்கும், சிறுசு இருக்காதப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல அப்படியே முரணுங்க. இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப சின்ன சுறாவும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதோட ஒட்டுமொத்த லென்த் எவ்வளவு தெரியுமா? வெறும் பதினஞ்சு சென்டிமீட்டர் மட்டும்தான். இந்த சுறாவுக்கு பேரு டுவார்ஃப் லேண்டன் shark னு சொல்லுவாங்க.
சில சுறாக்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நைட்ல மின்னுற திறன் இருக்குமா. அதாவது ஆழ்கடல்ல ஃபுல்லா இருள் சூழ்ந்த அந்த ஆழ்கடல்ல அந்த சுறா பயணிக்கிறப்ப மட்டும் சுத்தியோ மின்னொளிய உங்களால பார்க்க முடியுமா. ஒரு சுறால இவ்வளோ விஷயங்கள். இந்த கிரேட் ஒயிட் sharks கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுதான் இருக்கிற சுறா வகைகள்லேயே ரொம்ப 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 அறிவார்ந்ததான். அவ்வளோ யோசிக்குமா அந்த குறிப்பிட்ட சுறா வகை. சில சுறாக்கள் நீந்தறத நிறுத்துறதே கிடையாதாங்க. நிறுத்தினா செத்துருன்ற மாதிரி தான் அது நீந்திக்கிட்டே இருக்குமா. யூனிக்கான கேரக்டர் ஒரு சில சுறாக்கள் கிட்ட மட்டும். சுறாவுக்கு கூட கேன்சர் ஆபத்து இருக்குன்றாங்க. நம்ப முடியல, நம்ம மனுஷங்களுக்கு மட்டும் தான் இருக்குன்னு நினைப்போம், ஆனா சுறா வரைக்கும் இருக்கான். இந்த சுறாக்கள் தூங்குறப்பவும் ஓய்வு எடுக்கிறப்பவும் கண்களை மூடுறதே இல்லை. தனியா வேட்டையாட தான் இந்த சுறாக்கள் விரும்புமா. இந்த கூட்டமா போயிட்டு காலி பண்றது இதெல்லாம் நாட்டமே இல்லையா. ஒரு இரையை டார்கெட் பண்ணா தனியா போயிட்டு அடிச்சு தூக்கி சாப்பிட ஆரம்பிக்குமா. கிட்டத்தட்ட முன்னூற்று அறுபது டிகிரி வரைக்கும் இதோட விஷன் கேப்பபிலிட்டி இருக்கு. பார்வை திறன் அவ்வளோ பெருசா இருக்கு. பெரும்பாலும் கலர் பிளைண்டா தான் சுறா திகழ்ந்துகிட்டு இருக்கு. எவ்வளவு முரணா இருக்கு பாருங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வரைக்கும் விஷன் இருக்கு, ஆனா கலர் பிளைண்டு. கலர் எதுவும் அது கண்ணுக்கு தெரியாது. இந்த பிளாக் அண்ட் ஒயிட் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அப்படி மட்டும்தான் பார்த்து ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டும் அதை கண்டுபிடிக்கும். இந்த சுறாவால நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பே கிடைச்சிருக்குன்னு சொன்னா எவ்வளவு பேரால நம்ப முடியும்? ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா, இந்த உலகத்திலேயே அமெரிக்கால தான் நிறைய சுறாக்களால கொலைகள் நடக்கப்படுதுன்னு சொன்ன பாத்தீங்களா. அப்பேற்பட்ட அமெரிக்காலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா shark ஸ்பாட்டர்ஸ் அப்படின்ற பொசிஷன்ஸே கிரியேட் பண்ணப்பட்டுச்சு. இவங்க வேலை என்னன்னா, மக்கள் கூடுற கடற்கரை பகுதிகளில் உயரமான இடங்களை இவங்க போய் நின்னுப்பாங்க. அங்க இருந்தபடியே எங்கெங்கெல்லாம் ஷார்க்ஸோட நடமாட்டம் இருக்கு அப்படின்றத கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி எங்கேயாச்சும் ஷார்க்ஸோட வரத்து இருக்குன்ற விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உடனே சைரனை ஒலிக்க செஞ்சிருவாங்க. அங்க இருக்க மக்கள் அலர்ட் ஆகி வெளியே வந்துடணும். கிட்டத்தட்ட வாட்ச்மேன் வேலை தான், ஆனா மேல இருந்து பார்க்கணும். இப்ப ஏற்பட்ட ஒரு வேலை கிடைச்சி பல பேரும் ஃபினான்ஷியலா கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு sharks எப்படி உதவுது பாருங்க. எவ்வளவு வியப்பான விஷயங்கள்ல சுறாக்கள் பத்தி. சுறான்றது மட்டும் இல்லைங்க, நீங்க மீன்கள்னு பொதுவாக எடுத்துக்கிட்டாலே அவ்வளோ அதிசயங்கள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் மீன்களே ஒரு அதிசயம் தான். நாம இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட மீன் இனங்கள் ஓகே ஒரு பக்கம் லிஸ்ட்ல இருக்கு. ஆனா கண்டுபிடிக்கப்படாத நாம இது வரைக்கும் பார்க்காத மீன் இனங்கள் எவ்வளவோ இருக்கு. அதெல்லாம் தேடி போற அளவுக்கு நாம இன்னும் டெக்னாலஜியில வளரல, அதுதான் உண்மை. இதுல ஒரு ஸ்பெசிஃபிக்கான மீன் இனத்தை பத்தி உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மீன் இனம் அது. அதுக்கு பேரு Electric eels அப்படி இல்லைன்னா எலக்ட்ரிக் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெயர் இந்த மீனுக்கு வர காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எலக்ட்ரிக் ஃபீல்ட்ஸ் இருக்குல்ல, அதை கிரியேட் பண்ணும். அவ்வளோ பெரிய ஒரு தனித்துவம் இந்த மீனுக்கு இருக்கு. முதல்ல இருக்குல்லங்க, முதல்ல எவ்வளோ பலம் வாய்ந்தது. அந்த நிலத்துல பார்த்தா சிங்கம் ராஜா, நீர்ல முதல்ல தான் ராஜா. அப்பேற்பட்ட முதலையவே அன்கான்சியஸ் ஆக்குற அளவுக்கு இந்த மீனுக்கு, இந்த தவுளோண்டு மீனுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. ஃபுல்லா அது ப்ரொடியூஸ் பண்ற லோ வால்டேஜ் ஹை வால்டேஜ் ரெண்டுத்தையுமே ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த எலக்ட்ரிக் ஃபீல்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதுல சிக்கி சின்ன பின்னமாடு எந்த ஒரு உயிரினமா இருந்தாலும். இப்போ ஒரு ஃபுட்டேஜ் பாருங்க, அதுல ஒரு முதல்ல இந்த எலக்ட்ரிக் ஈல சாப்பிடலாம்னு சொல்லி ட்ரை பண்ணும். அந்த முதல்ல ஒரு கட்டத்துல மிதக்க ஆரம்பிச்சிடும், முடியாது, அவ்வளோ தூரம் ஹை வால்டேஜ்.
எவ்வளோ அதிசயம் இல்லைங்க. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுறா சாகடிக்கிற மனுஷங்களை விட மனுஷங்க சாகடிக்கிற சுறாக்கள் எண்ணிக்கை தான் அதிகம். கசப்பான உண்மைதான், ஆனால் இது உண்மை. ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நூறு மில்லியன் சுறாக்கள் வேட்டையாடப்படுது. நம்மளால தான், மனுஷ பயபுள்ளிங்கனால தான். ஆனால் நாம ஒரு ஒரு பக்கம் விலங்குகள் கிட்டேயும் இந்த நீர்வாழ் உயிரினங்கள்கிட்டயும் அதிகமாக நெருங்கிட்டு ஐயோ அது கொன்னிடுச்சு, இது பண்ணிடுச்சு, அது பண்ணிடுச்சு நாம கற்றுக்கிட்டு இருக்கோம். ஓகே, இதில் நான் வேறு எதுவும் மேலதிகமாக சொல்ல விரும்பல. நீங்களே நிதர்சனத்தை புரிஞ்சுக்க பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.